அனைவருக்கும் வணக்கம். கேது லக்னம் முதல் 12 வீடுகளில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கேது வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஞானக்காரகன், புத்திக்காரகன், மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் அவரை பற்றி சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வீட்டிலங்கிறது லக்னத்திலேயே இருந்தா தெய்வ அருள், தெய்வ ஞானம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக ரீதியில சில சிந்தனைகள், ஆன்மீக ரீதியில கோவில் ரீதியில சில அமைப்புகளுக்கு நிறையவே இருக்கும். ரெண்டாவது வீட்டில் இருந்தாரு அப்படின்னா மனக்கசப்பு குடும்ப ரீதியிலங்கிறது கண்டிப்பா ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சுல தெளிவா இருக்கும். மூணாவது வீட்டில் இருக்கும்போது தைரியம், அரசியல் தலைவர் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு, எழுத்தாளர் இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. இதுவே நாலாவது வீட்டில் இருந்தாரு அப்படின்னா நன்மை தான், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. செவ்வாய் சேர்க்கை இருக்கிறது கண்டிப்பா நல்லது. அஞ்சாவது வீட்டுலங்கிறது கேது பகவான் இருந்தாரு அப்படின்னா கற்பனை திறன் அதிகமாக இருக்கும், குழந்தைகளுக்கு குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுல இருந்தாரு அப்படின்னா இது ஒரு நல்ல பலன் கிடையாது, அசுபமான பலன் தான். சில பிரச்சனைகள் பாதிப்புகள்ங்கிறது உடல் ரீதியில கண்டிப்பா கொடுப்பாரு. அதுவும் சுருங்கக்கூடிய பகுதிகளை சில பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. எதிர்மறை சிந்தனை, தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத குழப்பம் கண்டிப்பா இவருக்கு கொடுக்கும். ஏழாவது வீட்டுல இருந்தாரு அப்படின்னா அதிக காம உணர்வுகள், அதிக வேறு எண்ணங்கள், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள், அது போக வேற ஒரு பெண்ணை நாட்டமாடுதல், அந்த மாதிரி சில விஷயங்கள் இவருக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. எட்டாவது வீட்டுலங்கிறது கேது பகவான் இருக்கும்போது தசாபுத்தி நடக்கும்போது நல்ல பலன் கண்டிப்பா இவருக்கு கிடைக்காது. சில பிரச்சனைகள்ங்கிறது கண்டிப்பா கொடுப்பாரு. மொத்தத்துல கேது பகவான் 6, 8, 12 இந்த 3 ஸ்தானத்துல இருக்கும்போது சில பிரச்சனைகள் அவங்களுக்கு கண்டிப்பா லைஃப்ல நடந்தே தீரும். ஒன்பதாவது வீட்டுல இருக்கும்போது புரியாத புதிரா இருப்பாரு. சன்னியாசியா போவதற்கான வாய்ப்பு இருக்கு, இல்ல அறிவியல் சம்பந்தப்பட்ட ரீதியா போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு ரிசர்ச் அந்த மாதிரி போறாங்க அப்படின்னா அந்த மாதிரி போவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குதுங்க. பத்தாவது வீட்டுல இருக்கும்போது ஆன்மீக ரீதியிலங்கிறது சில அதிக அமைப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி, ஒரு ரிசர்ச் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கேது வந்து 10வது இடத்துல இருக்கும்போது ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். 11வது வீட்டுல இருக்கும்போது ஆன்மீக லாபம் அதிகமாக இருக்குங்க. அதாவது கோயில் சம்பந்தப்பட்ட ரீதியிலங்கிற சில கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். 12வது வீட்டுல இருக்கும்போது செலவு நஷ்டம் அதிகமா ஏற்படுங்க, காணாமல் போயிடுவாங்க. சில ரீதியிலங்கிறது சன்னியாசி ஆயிடுவாங்க. எதுவும் வேண்டாம் ஒரு மனநிலைக்கு போறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குதுங்க. இது வெறும் பொது பலன் மட்டும்தான். கேது லக்னத்திலிருந்து 12 வீட்டுல இருக்கும்போது வெறும் பொது பலன் மட்டும்தான். நன்றி.